மதியினுள்ளே புனலரி கிருஷ்ணர் பெற்ற தன்மணி பாலன் தன்னை தங்கமாம் தொட்டிலிட்டு
மென்மணி கொடி சேர்க்கன்னி விளங்கிய சோதி மாது கண்மணி வைந்தராசர் காண தாலாட்டினாளே.
காண தாராட்டினாளே. ஏ எல்லாரும் முதல்ல எல்லாரும் சேர்த்து தாராட்டு படிச்சுட்டு ரெண்டாவது வரி படிக்கணும். என்ன நான் படிக்கிறேன், ரெண்டாவது இங்கே சேர்த்து தார தர தார தாராரோ தார தர தார தாரோ.
தார தர தர தாராரோ தார தர தர தாராரோ நாராயணர் தானோ தாராரோ நல்ல நாராயண வைகுண்டமோ.
காரணர்தானோ வைகுண்டமோ கைலாசநாத கண்மணியோ.
செல்வ முதலான சீமானோ சிவ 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 முதலோ.
அல்லல்
அல்லல் அகற்றி அரசாளோ அரியோன் பெற்ற அரிநாதனோ.
தெய்வ பெருமாள் தான் பெற்ற கன்றோ சீதை மாதுதான் பெற்ற கன்றோ.
மெய்யன் ஹரிநாதன் பெற்ற கண்டோ விஷ்ணு மகாவரன் பெற்ற கண்டோ.
ஈசர் மைதூணர் பெற்ற கன்றோ இரவா திருமாது பெற்ற கன்றோ.
மாய திருவுளம் பெற்ற கண்டோ மானவைகுண்ட ரசகண்டோ.
வேத குருநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி ஈன்ற கன்றோ.
சீத தாயாரீன்ற கண்டோ தெய்வ வைகுண்ட ராஜகண்டோ.
கிருஷ்ண மகநாதன் பெற்ற கன்றோ கிருவை குருநாத கண்மணியோ.
விஷ்ணு மகநாதன் பெற்ற கண்டோ வீரலட்சுமி ஈன்ற கண்டோ.
நாட்டுக்குடையதோர் நாரணனின் நல்ல பாலனோ வைகுண்டனோ.
ஏடு முதலான தாராரோ ராஜ வைகுண்ட ராஜதானோ.
மூல சிவநாதன் பெற்ற கன்றோ உலகை ஒரு கூடை கால்வானோ.
நாலு வேதமும் தாண்டி முறை நடத்தி ஒரு குடைக்குள் ஆழ்வானோ.
தரும திரவானோ தாராரோ தங்க வைகுண்ட தாட்டிகனோ.
மக
மகர சீதையாள் வயிற்றிலுற்றி வளர்ந்த வைகுண்ட மாமணியோ.
அகர
அகர சிவகோபுரம் அழகுவதி அதிக பதிகண்டு வந்தவரோ.
தங்க கோபுரம் தளிர்மரமும் சதுர மேடைகள் கண்டவரோ.
சங்கம் மகிழவே வந்தவரோ சகலகலை தமிழராய் ஆராய்ந்தவரோ.
உலகம் பதினாலோ ஒரு கோடைக்குள் ஒரு சொல் மொழிக்கால வந்தவரோ.
இலகு பிரகாச சுவடு கொண்டு இலங்கும் பதியான பிறந்தவரோ.
வம்பு கலியுக குளமறுக்க வைந்தர் பதியால வந்தவரோ.
அம்பு கை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையோ.
கூட படைகள் துணையில்லாமல் குறும்பை அடக்கவே வந்தவரோ.
சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை.
வாளும் ஆயுதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை.
கோழை பேய்களை கிரகங்களை கொல்ல வரம் பெற்ற வைகுண்டரோ.
சாணா குருவான வைகுண்டரோ சாதி தற்காத்தான் தலையாரியோ.
காணா கருவான குருமூலமோ கர்த்தன் கர்த்தாதி கடவுள் தானோ.
மீச குளங்களை கருவறுக்க நெடிய நாராயணர் பெற்ற கன்றோ.
தோச புழுஜாதி குலமாரோக்க திருமால் நாராயணர் பெற்ற கண்டோ.
சீமை ஐம்பத்தாறு தேசமெல்லாம் சொல்லொன்று கொள்ளாள வந்தவரோ.
நாமம் பெரியதோர் வைகுண்டரின் நாமம் பெறவோங்க வந்தவரோ.
தெய்வ பாலர்கள் சிறந்து போற்ற சீமை அரசால வந்தவரோ.
மெய்ய வரம்பதின் முறை நடத்தி மேன்மை தங்கோள் மூடி தரித்து
பொறுமை பெரியோனோ வைகுண்டனோ பெரிய பூமேடை கொலுவீரனோ.
தரும வரம்புகள் தவறாமல் தரணி அரசாளும் வைகுண்டரோ.
திராசு நிறையிலும் துல்லியமாய் செங்கோல் செலுத்தவே வந்தவரோ.
பிராசு மூவர்க்கும் தன்னை தானோ மூல சிவமணி குருநாதனோ.
சான்றோர் கைதட்டி சரணம் கூற தரணி ஒரு கூடைக்குள்ளாழ்வானோ.
வையம் அளந்ததோர் நாராயணர்க்கு மதலை என வந்த வைகுண்டரோ.
தர்மபதியாலும் வைகுண்டரோ சாணார் கனுகூலமானவரோ.
அலைந்தும் அலைந்ததோர் சான்றோர்க்கு அதிக விழி கொண்டு பிறந்தவரோ.
சாணா குடிகூல நாயகமோ தர்மாந்தழைக்கவே பிறந்தவரோ.
தோணாதுரை கொண்டே வந்தவரோ துவரையும் பதியாள பிறந்தவரோ.
ஏழு யுகபர கணக்கை எல்லாம் எடுத்து நடுதீர்க்க பிறந்தவரோ.
ஆளும் வைகுண்ட பதியாளவே ஆதி வைகுண்டம் பிறந்தவரோ.
வீர வீராதி வீரந்தானோ வீர சூரனார் என்ற கண்ணோ.
சூர சூராதி சூரந்தானோ சூர சூரனார் பெற்ற கண்ணோ.
நாத நாரணர் பெற்ற கண்ணோ நாகமணிநாதன் பெற்ற கண்ணோ.
சீத குணநாதன் பெற்ற கண்ணோ சீதை மணவாளன் பெற்ற கண்ணோ.
ஏக சிவநாதன் பெற்ற கண்ணோ இரவாதிருமூர்த்தி பெற்ற கண்ணோ தர தர தாராரோ தார தர தாராரோ.
இரவா திருமூர்த்தி பெற்ற கண்ணோ தார தர தாரோ தார தாரோ சந்திர சுந்தர தந்திர மந்திர சுவாமி சீர் பாலகனோ தாயக மாயக நாயகமாகிய தாண்டவ சங்கரனோ.
சுந்திர சந்திர யந்திர குஞ்சித சூரிய பிரபாலகனோ சுரனோ வீரனோ மாதனோ நீதனின் சுலகலாதிபனோ.
தந்திர மந்திர இந்திர சுந்திர சந்ததி சந்ததியோ சகடவேலி சண்டரை அகடவேலி செய்திடும் சக்கிர விக்கிரனோ.
வீரனோ
கொந்தரி சந்ததின் தந்திர சுந்திர கோசல நாயகனோ கொடுகலி அற ஒரு கடுமுனை கொண்டருள் குலவேங்கிட குண்டமோ.
நாயகனோ கொடுகலி அறவொரு கடுமுனை கொண்டருள் வெங்கிட குண்டம்
சுத்தனவர்த்தனோ நித்தனோ துலங்கம் சங்கரனோ சுரனோ வீரனோ வீரனோ நீதனோ சூரிய பிரகாச வீரனோ.
வீரனோ சூரிய விகிர
வீரனோ சாரனோ தாரனோ சாரனோ வெங்கிட ரங்கிடனோ விகடகடகடக தகுடடட மருள் வேத விக்கிர சுக்கிரனோ.
வீரனோங்காரன்
வீரனகாரனோ சீரனோ வீரனோ செந்திலம் பதிவளர் சந்திரனோ
தனோ திகதகந்தரிகிட ஜெகமும் அருள் கூறி திங்கிற விங்கிரனோ நீதனோ
திகதகதரிகிட ஜகமும் அருள் புரிந்திட தெங்கிர விக்கிரனோ.
நீதனோ கீதனோ வீரனோ மாதனோ நீதனோ கோகுலனோ நெகிடுகளி தகடர விகடு குடல் கருவர நக்கீர விக்கீரனோ.
கீதனோ நெக்கிற விங்கிற இப்படி அவ்வை மாது இயல்புதான் ஆட்டம் கண்டு செப்படி முனிமாரெல்லாம் ஆம் சிவவைந்தர் பதத்தில் சென்று
முப்படி
முப்படி முறை போந்தேவர் முக்கந்த பள்ளி கொள்ள அப்படி தேவரெல்லாம் அவரிசை கூற அன்பான.